அன்பு நேயர்களே, இன்னைக்கு மார்கழி மாதத்தினுடைய 4வது நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்ன குருவாரம் அப்படின்னுட்டு அர்த்தம் இல்லையா? குருவை நினைக்கக்கூடிய ஒரு கிழமையிலே இந்த 4வது திருப்பாவை பாட்டு வருது. ரொம்ப அற்புதமான பாட்டு இது. இந்த பாட்டில் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது அவங்களுக்கு வேண்டிய, இப்போது மழை கடவுள் மழையை தருவான், சூரிய பகவான் வெயிலை தருவான், வாயு பகவான் காற்றினை வீசுவான். இப்படி ஒன்று ஒன்று ஒரு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? இப்போ இவங்க கிட்ட எல்லாம் நம்ம கேட்டால் தர்றாங்க, இவங்கெல்லாம் கேட்டு தர்றது கிடையாது. தானாகவே இந்த மனித குலத்துக்கு உதவ வேண்டும் என்பதற்காக வந்து தருகின்றார்கள். இந்த பாசுரத்தினுடைய மைய கருத்தா என்ன சொல்றாருன்னு சொன்னால், எப்படி இந்த இயற்கையானது நீங்கள் கேட்காமலே ஒரு மரம் ஒன்று வளர்க்குறோம், அந்த மரம் நம்ம கேட்காமலேயே காய் தருது, கனி தருது, இலை தருது, பூ தருது, எல்லாம் தருது இல்லையா? கடைசி அந்த விறகு கூட தந்து என்னை எடுத்துக்கோன்னு சொல்லுது இல்லையா? அப்படி நீங்கள் நல்லவர்களுக்கு உதவுங்கள், பகவத் காரியம் இறைபணி செய்பவர்களுக்கு உதவுங்கள். அப்படி உதவினால் இறைவன் உங்களுக்கு உதவுவான். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, நீங்கள் தர்மத்தை கடைபிடித்து தர்மம் செய்தால் அந்த தர்மமானது உங்களை காக்கும். இதுதான் அந்த சாஸ்திரத்தினுடைய அடிப்படையான கருத்து. இதைத்தான் இன்றைய பாசுரத்திலே ஆண்டாள் காட்டுகின்றாள். அந்த பாசுரத்தை ஒரு தரம் பார்த்துடலாம் இல்லையா? ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியில் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம்பாவாய். என்ன சொல்றா பாருங்க, எனக்காக பெய்யாத அப்படின்னு சொல்றான். எனக்காக பெய்ய வேண்டாம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுமக்களுக்காக ஏதாவது ஒரு வழக்கு போடுவார்கள், அல்லது பொதுமக்களுக்காக ஒரு போராட்டம் நடத்துவார்கள், அல்லது பொதுமக்களுக்காக பெரியவர்களிடத்திலே போய் பேசுவார்கள். அப்போ சரி, இத்தனை ஜனங்க கஷ்டப்படுறாங்களா அப்படின்னுட்டு அவங்க ஒரு திட்டத்தை அறிவிக்கின்ற பொழுது யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு மட்டும் அது பயன்படாது இல்லையா? அது எல்லாருக்கும் பயன்படும். அந்த மாதிரியே ஒரு மழை பெய்யுதுன்னா யாரோ ஒரு ஆள் பிரார்த்தனை பண்ணுறான். அந்த பிரார்த்தனை பண்ணுறவன் வீட்டில் மட்டும் மழை பெய்யறது கிடையாது. அவன் பிரார்த்தனை பண்ணதுனால அந்த ஊருக்கே மழை பெய்யுது இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலை, அதாவது உலகத்துக்காக நீங்கள் பாடுபட்டால் உங்களுக்கான தேவைகள் நிறைவேறிவிடும் அப்படி என்பதை சொல்லுவது இந்த பாட்டு. அதனால் எப்போ நினைச்சாலும் கூட இது மற்றவர்களுக்கு பயன்படுமா அப்படி என்று நினைத்து சிந்தித்து செயல்படுபவர்களுக்கு அவர்கள் காரியமும் நிறைவேறிவிடும். இதில் எப்படி பகவான் இருக்கின்றான், அதாவது ரொம்ப அழகாக அது எப்படி உதவுவான் என்பதை சொல்றாரு. சார்ங்கம் உதைத்த சரமழை போல் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. ஒரு கஷ்டம் என்ன, பகவான் ஓடி வர்றானோ இல்லையா, அவனுடைய சங்கின் ஒலியும் அந்த ஆழி அந்த சக்கரமும் முன்னாடி வந்து நிற்குமா.
பகவான் வர்றதுக்கு முன்னாடி இது இப்போ கூட நீங்கள் உற்சவங்களில் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பகவான் வீதி வலம் வருவதற்கு முன்னாடியே, அதுக்கு முன்னாடி அந்த சக்கரம் இருக்குது இல்லையா, அந்த சக்கரத்தை ஒரு பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு வருவாங்க, வீதியெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னுட்டு. பகவான் வருவதற்கு முன்னாடியே ஆழி வந்துடும். இதை தான் ரொம்ப அற்புதமாக இந்த பாசுரத்தில் காண்பிக்கிறா. ஆழி போல் மின்னி ஒரு அடியாருடைய துன்பத்தை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் பகவான் நினைப்பதற்கு முன்னாலேயே அவன் கையாழியும் அவனுடைய சங்கும் நினைத்து விடுமா, அவனுடைய வில்லும் அவனுடைய கதையும் நினைத்து விடுமா, அவன் வைத்திருக்கக்கூடிய அந்த வாள் என்கிற ஆயுதம் நினைத்து விடுமா. இதை இந்த பாசுரத்தில் ரொம்ப அற்புதமாக சொல்லுகின்றாள். ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து. இந்த சங்கு எப்படி ஒரு ஆயுதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ ஒருவனுக்கு கஷ்டம் இருக்குதுன்னு வச்சுக்கிங்க. அந்த கஷ்டம் இருக்கின்ற பொழுது ஒரு திருடன் எங்கேயோ திருட வரான். திருட வருகின்ற பொழுது திடீர்னு எங்கேயோ இருந்து ஒரு வண்டியில் போலீஸ்காரர்கள் வரக்கூடிய அந்த ஒலி, அந்த சைரன் ஒலி கேட்குது. உடனே அவர்கள் வரவே இல்லை, ஆனால் அந்த சங்கின் ஒலியை இவர்களை விரட்டி விடுகிறது அல்லவா? அதே போல நம்ம கஷ்டத்தை விரட்டி விடுமா இந்த சங்கின் ஒலி. இந்த பாட்டில் என்னன்னா மழை தேவதை வந்து கேட்குதான். ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்கள் உடம்பு சரியில்லையா இந்த தேவதைகிட்ட போங்க, உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியா இந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கு ராகு கேது தோஷமாக இந்த இடத்துக்கு போங்க. அதெல்லாம் வேண்டியதில்லை. கண்ணனை வழிபட்டால் இத்தனை தேவதைகளும், அது ஏழரை சனியாக இருந்தாலும், அது வந்து அஷ்டம சனியாக இருந்தாலும், ராகு கேதுவாக இருந்தாலும் எல்லாம் வந்து ஆஹா இவர் கண்ணனை வழிபட்டு விட்டார், இவரிடத்துல நம்ம வச்சுக்க கூடாது அப்படி என்று அது என்ன பண்ணுமா, பாசிட்டிவாக வந்து நான் ஏதாவது உனக்கு உபகாரம் பண்ணணுமான்னு கேட்குமா. எப்படி அப்படின்னு சொன்னால், நல்ல நீராடினால் பரவாயில்லை என்று இந்த ஆண்டாளும் ஆண்டாள் தோழிகளும் நினைக்கும் போது சாட்சாத் அந்த மழைக்கடவுளே வந்து கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நான் என்ன உதவ வேண்டும் என்று கேட்காமலேயே வந்து உதவினான். அப்படி என்ன அர்த்தம் என்று சொன்னால் ரெண்டு அர்த்தம் கேட்குது. உலகியெல்லாம் நம்ம ஒரு நல்ல காரியம் எங்கே நடந்தாலும் சரி, ஒரு இடத்துல அன்னதானம் நடக்குது, ஒரு இடத்துல ஏதோ ஒரு தேர் திருவிழா நடக்குது, ஒரு இடத்துல ஏதோ ஒரு இறை சம்பந்தமான ஒரு நல்ல விழா நடக்குது, இல்லை ஒரு இடத்துல மெடிக்கல் கேம்ப் நடக்குது, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. மற்றவர்களுக்கு உபகாரமான ஏதாவது ஒரு வேலை நடக்குதுன்னு சொன்னால் அவர்களுக்கு உதவி தேவைப்படுமான்னு கேட்கக்கூடாது. உங்களால் யதாசக்தி என்ன முடியுமோ அதை போய் செஞ்சிடணும் அப்படி என்பதைத்தான் எப்படி கேட்காமலேயே வருணதேவன் மழை பொழிந்தானோ அவன் நமக்கு ஒன்று சொல்லித்தரான். ஒவ்வொரு இயற்கையும் நமக்கு ஒன்று ஒன்று சொல்லித்தருது நல்ல விஷயங்களை. அதை மாதிரி இந்த பாசுரத்திலே அதுவும் பகவத் பக்தியிலே உள்ளவர்களை கஷ்டப்படுத்தாமல் நம்ம இருக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையை நம்ம செய்யணும் அப்படிங்கிறத இந்த பாசுரத்தில் காமிக்கிறா. அதனால தான் இது இது இதுக்கு இது சொல்லுகின்ற பொழுது சாட்சாத் இந்த யமன் இருக்கனா இல்லையா காலதேவன், அவனே தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறானா, யம படர்களுக்கு சொல்கிறானா, எப்பா யார் இறைவனை வணங்குகின்றார்களோ அவர்களிடத்திலே நீ போய்விடாதே. மார்க்கண்டேயனை விஷயத்தில் வந்து யமன் பட்ட கஷ்டம் என்னன்னு தெரியும் இல்லையா? ஆகையினால நீங்கள் அவன் இறையருள் பெற்றவனாக இருக்கிறான். அவன் முதல் மந்திரிக்கும் பிரதம மந்திரிக்கும் தெரிஞ்சவனாக இருந்தால் சாதாரண போலீஸ்காரர் வச்சுக்க மாட்டார் இல்லையா? அதே மாதிரியே அவர் சொல்கிறார், அவர்கிட்ட வச்சுக்காத, அவர் பெரிய பக்திமான், அந்த பக்திமான் கிட்ட வச்சுக்கிட்டா உனக்கு தான் இடைஞ்சல் அப்படின்னுட்டு கிருஷ்ண பக்தர்களை நீ அருகிலே சென்று அணுகாதே அப்படி என்று யமனும் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்கின்றானா. அப்படி நமக்கு எந்த கஷ்டமும் வராமல் இருப்பதற்கு இந்த ஆழிமழை கண்ணா என்கிற பாசுரத்தை இன்றைக்கு பாடுங்கள். பாடினால் எல்லா தேவதைகளும் உங்களிடத்திலே வந்து நிற்கும், எல்லா தோஷங்களும் அவைகள் நீக்கிக் கொள்ளும். அதற்காக இந்த நான்காவது ஒரு பாசுரம்.